சென்னையில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட மேலும் 2 காவலர்களை போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போதைப்பொருள் கடத்தலை தடுத்து நிறுத்த வேண்டிய மத்திய போதைப்பொருள் தடுப்பு காவலர்களே மெத்தபெட்டமைன் கடத்தலில் ஈடுபட்டு சிக்கியதன் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகத்தில் கடந்த சில மாதங்களாகவே போதைப்பொருள் விற்பனை அதிகரித்து வருகிறது. போதைப்பொருள் கடத்தலை தடுக்க விளம்பர திமுக அரசின் காவல்துறை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வருவதால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதற்கு அடிமையாகி வருகின்றனர். இதற்கிடையே போதைப்பொருள் கடத்தலை தடுக்க வேண்டிய மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாரே அதை விற்பனை செய்த அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மெத்தபெட்டமைன் உள்ளிட்ட போதைப்பொருள் விற்பனை அதிகரித்து வரும் நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் அயனாவரம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வந்த காவலர் பரணி மற்றும் உயர்நீதிமன்ற பெண் காவல் உதவி ஆய்வாளரின் கணவர் சுபாஷ் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் காவலர் பரணியிடம் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சென்னை பெரியார் நகர் கட்டபொம்மன் தெருவை சேர்ந்த சுரேந்திரநாத் என்பவரிடம் அடிக்கடி பேசியதும் அவர் மூலம் பல லட்சம் ரூபாய் பணப்பரிமாற்றம் செய்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் அசோக் நகர் காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவலர் ஜேம்ஸ் என்பவர் தன்னிடம் போதைப் பொருட்களை கொடுத்து விற்பனை செய்ய சொன்னதாக கூறியது போலீசாரை மிரள செய்தது. இதனையடுத்து காவலர் ஜேம்ஸ் பயன்படுத்திய செல்போன் மற்றும் அவரது வங்கிக் கணக்கு விவரங்களை ஆய்வு செய்தபோது பல லட்சம் ரூபாய் வரை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவலர்களான ஆனந்த் மற்றும் சமீர் ஆகியோரின் வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்பட்டது தெரியவந்தது. பின்னர் காவலர்கள் ஆனந்த் மற்றும் சமீர் ஆகிய இருவரையும் கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் சென்னை மார்க்கமாக கடத்தப்படும் போதைப் பொருட்களை பறிமுதல் செய்யும் போலீசார் அதனை பாதுகாப்பான இடங்களில் வைத்திருந்த நிலையில் உயர் அதிகாரிகளின் கண்களில் மண்ணை தூவி சிறுக சிறுக திருடி தனது நண்பர்கள் வாயிலாக விற்பனை செய்ததாக தனிப்படை போலீசாரிடம் இருவரும் வாக்குமூலம் அளித்தனர். மேலும் தாம்பரம், ஆவடி காவல் நிலையங்களில் பணியாற்றி வரும் சில காவலர்கள் உதவியுடன் ரகசியமாக மெத்தபெட்டமைன் விற்பனை செய்து பல கோடி ரூபாய் வரை சம்பாதித்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட 4 காவலர்களிடமிருந்து செல்போன்களை பறிமுதல் செய்த தனிப்படை போலீசார் அவற்றை ஆய்வு செய்து வருகின்றனர். இதில் மேலும் பல காவலர்கள் சிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போதைப்பொருள் கடத்தலை தடுக்க வேண்டிய காவலர்களே பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை விற்பனை செய்து சிக்கிக் கொண்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.